காசா முற்றுகை தொடர்பான இஸ்ரேலுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நிறுத்திய பிரிட்டன். இஸ்ரேலிய குடியேறிகளுக்கு எதிராக தடைகளை விதிக்க இங்கிலாந்து முடிவு. ஆஸ்திரேலியாவும் israel மீது இருவழி ஆயுத தடையை விதிக்க வேண்டும் எழுந்த வலியுறுத்து. ஆபத்தான நிலையில் Israel Iran. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா முற்றுகை தொடர்பாக இஸ்ரேலுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை பிரிட்டன் நிறுத்தி வைத்துள்ளதாக பிரிட்டிஷ் வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி நேற்றைய தினம் அறிவித்ததாக சின்குவா செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய தூதர் அழைக்கப்பட்டதாகவும் லாமி கூறினார். மேலும் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தின் கீழ் சபையான ஹவுஸ் ஆப் கமான்ஸில் ஒரு அறிக்கையில் காசா மீதான இஸ்ரேலின் முற்றுகை தார்மீக ரீதியாக தவறானது, நியாயப்படுத்த முடியாதது, மேலும் அது நிறுத்தப்பட வேண்டும். பசியுள்ள குழந்தைகளுக்கு இஸ்ரேலிய அரசாங்கம் உணவு மறுப்பதை அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் முழுமையாக கண்டிக்க வேண்டும் என்று தான் நினைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் செவ்வாயன்று காசாவில் ஆழமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை கண்டித்து பொதுமக்கள் அனுபவிக்கும் துன்பங்களை முற்றிலும் சகிக்க முடியாதது என்று விவரித்து உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஸ்டாமர், அப்பாவி குழந்தைகள் மீண்டும் குண்டு வீசப்படுவது போன்ற துன்பத்தின் அளவு முற்றிலும் சகிக்க முடியாதது என்று கூறினார். மேலும் பிரிட்டனும் அவர்களது பிரெஞ்சு மற்றும் கனடிய நட்பு நாடுகளும் இஸ்ரேலின் தீவிரத்தால் திகில் அடைந்துள்ளன என்று கூறினார். உடனடி போர் நிறுத்தம் என்பது பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒரே வழி என்று அவர் கூறினார். மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்ற விரிவாக்கத்திற்கு பிரிட்டனின் எதிர்ப்பை அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். மேலும் காசாவிற்கு மனிதாபிமான உதவியில் வியத்தகு அளவில் அதிகரிப்புக்கு அழைப்பு விடுத்தார். காசாவிற்குள் அடிப்படை அளவிலான உணவை israel அனுமதிக்கும் என்ற சமீபத்திய அறிவிப்பு முற்றிலும் போதுமானதாக இல்லை என்று ஸ்டாமர் கூறினார். இந்த போர் மிக நீண்ட காலமாக நடந்து வருவதால் நாம் நமது பதிலை ஒருங்கிணைக்க வேண்டும். காசா மக்கள் பட்டினியால் வாடுவதை நாம் அனுமதிக்க முடியாது. israel புதுப்பிக்கப்பட்ட ராணுவ தாக்குதலை நிறுத்தி மனிதாபிமான உதவி மீதான அதன் கட்டுப்பாடுகளை நீக்கிவிட்டால் அவர்கள் மேலும் உறுதியான நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்று பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் கனடா திங்களன்று ஒரு கூட்டு அறிக்கையில் தெரிவித்தன. ஹமாசுடனான ஜனவரி மாத போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் காலாவதியானதை தொடர்ந்து மார்ச் 2ஆம் தேதி காசாவிற்குள் பொருட்கள் நுழைவதை israel நிறுத்தியது. மார்ச் 18ஆம் தேதி காசா மீதான தாக்குதலை மீண்டும் தொடங்கியது. இதில் இதுவரை 33,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் மற்றும் 9,350க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக காசாவை தளமாக கொண்டு சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பெரும் பட்டினியின் படங்களை தடுக்க காசாவிற்குள் குறைந்தபட்ச மற்றும் அடிப்படை அளவிலான உதவிகளை israel அனுமதிக்கும் என்று கூறினார். பின்னர் பாதுகாப்பு ஆய்வுகளுக்கு பிறகு திங்களன்று 5 ஐநா உதவி லாரிகள் இஸ்ரேலின் கெரம் ஷாலோம் எல்லை கடவை வழியாக காசாவிற்கு நுழைந்தன என தெரிவித்துள்ளார்.
Israel மற்றும் iran இடையிலான நிலவரம் மிகவும் உணர்வு பூர்வமான மற்றும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இரு நாடுகளும் தங்களது அணு ஆயுதங்களை மேம்படுத்தி வருகின்றன. மேலும் ராணுவ நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளன. இது உலகளாவிய எண்ணெய் விலைகளை பாதிக்கக்கூடும். மேலும் இலங்கையின் பொருளாதாரத்திலும் தாக்கம் ஏற்படலாம் என கூறப்படுகின்றது. மேலும் தெரிய வருகையில் Israel மற்றும் iran இடையிலான நிலவரம் 2025 மே மாதம் 21ஆம் தேதியிலிருந்து அதிகரித்துள்ளது. இரு நாடுகளும் அணு ஆயுதங்களை உருவாக்குவதில் முன்னேற்றங்களை அடைய முயற்சிக்கின்றன. மேலும் ராணுவ நடவடிக்கைகள் மற்றும் உளவு தகவல்கள் பரிமாற்றங்கள் அதிகரித்துள்ளன. Israel ஈரானின் அணு நிலையங்களை தாக்கும் திட்டத்தை தயார் செய்து கொண்டுள்ளது. அமெரிக்க உளவுத்துறைகள் இதற்கு ஆதாரங்களை சேகரித்து வருகின்றன. இந்த தகவல்கள் உலகளாவிய எண்ணெய் விலைகளை ஒரு வீதம் அதிகரிக்க செய்துள்ளன. இந்த நிலையில் iran மே 4, 2025 அன்று புதிய காசிம் பசீர் என்ற மத்திய தூர வான்வழி ஏவுகணையை அறிமுகப்படுத்தியது. இது 1200 கிலோமீட்டர் தூரம் வரை துல்லியமான தாக்குதலை மேற்கொள்ளக்கூடியதாக கூறப்படுகின்றது. அமெரிக்கா மற்றும் iran இடையிலான அணு ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் மே 2025 நடைபெற்று வருகின்றன. இரு தரப்புகளும் சில முக்கிய பிரச்சினைகளில் முரண்பாடுகளை கொண்டுள்ளன. மே 4, 2025 அன்று ஜேர்மன் கவுதி கிளர்ச்சியாளர்கள் இஸ்ரேலின் பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கினர். Israel இதற்கு ஈரானை பொறுப்பேற்க செய்துள்ளது. 2023 முதல் Israel மற்றும் iran இடையிலான மோதல்கள் அதிகரித்துள்ளன. iran 2024 அக்டோபர் மாதம் 200 ஏவுகணைகளை இஸ்ரேலுக்கு துப்பாக்கி வைத்தது. இதற்கு பதிலாக Israel 2024 அக்டோபர் 26 அன்று ஈரானில் 20 இடங்களை தாக்கியமையும் குறிப்பிடத்தக்கது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறிகளுக்கு எதிராக தடைகளை விதிக்க இங்கிலாந்து எடுத்த முடிவு குறித்தும் காசா மீதான போர் தொடர்பாக இஸ்ரேலுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை இடைநிறுத்துவதற்கான அதன் நடவடிக்கை குறித்தும் நாங்கள் அங்குள்ள பாலஸ்தீனியர்களிடம் பேசி வருகின்றோம். இது பிரிட்டிஷ் நிலைப்பாட்டில் ஒரு தீவிரமான மற்றும் உறுதியான மாற்றமாகும். Israel அரசின் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கான கூடுதல் நடவடிக்கைகளின் தொடக்கமாக இது இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என ஒருவர் அல் ஜசீராவிடம் காணொலியில் தெரிவித்தார். நெதர்லாந்து, நோர்வே மற்றும் பிற நாடுகளில் உலகளவில் மாற்றங்களை நாங்கள் ஏற்கனவே காண்கின்றோம். இந்த நிலைப்பாடுகள் உலகளவில் வேகம் பெற்று இஸ்ரேலின் இனப்படுகொலை மற்றும் ஆக்கிரமிப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இஸ்ரேலை புறக்கணிக்க வழிவகுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மற்றொரு நபர் இஸ்ரேலை உருவாக்க இங்கிலாந்து உதவியது, எனவே அது ஒரே நாளில் அதை கைவிடாது என்று கூறினார். இத்தனை படுகொலைகள் நடந்த போதிலும் இங்கிலாந்தின் கடுமையான நடவடிக்கைகளை நாங்கள் காணவில்லை. எங்கள் சொந்த மக்களான அரேபியர்களால் நாங்கள் தனிமையில் விடப்பட்டதாக நாங்கள் உணர்கின்றோம். எனவே இங்கிலாந்து எங்களுக்கு உதவும் என்று நான் மூச்சு விடவில்லை. அவர்கள் போரை நிறுத்த வேண்டும். அரேபியர்களும் கூட அவர்கள் ராணுவ நடவடிக்கைகளுக்கு அச்சுறுத்தல் விடுக்க வேண்டும். இல்லையெனில் இவை அனைத்தும் வெறும் பேச்சு, நாங்கள் கைவிடப்பட்டதாக உணர்கின்றோம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய அமைச்சரவை அமைச்சர்களான டாமர் பென்கிஃபிர் மற்றும் பெசல்லெஸ் ஸ்மோட்ரிச் மீது தடைகளை விதிக்குமாறு ஆஸ்திரேலிய அரசாங்கத்தை சர்வதேச நீதிக்கான ஆஸ்திரேலிய மையம் கோருகின்றது. ACIJ இன் நிர்வாக இயக்குநர் டிராவன் அட்ராஃப் கனடா, பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளின் சமீபத்திய கூட்டு அறிக்கை இஸ்ரேலிய மனித உரிமைகள் மீறல்கள் மீது தடைகள் மற்றும் ஆயுத தடை உட்பட உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க ஆஸ்திரேலியாவிற்கு இன்னும் தாமதமாகவில்லை என்பதை காட்டுகிறது என்று கூறினார். ஆஸ்திரேலியா தனது கடமைகளை தீவிரமாக எடுத்துக்கொண்டால் காசா பகுதியை அழிப்பது குறித்த ஸ்மோட்ரிச்சின் ஆபத்தான கருத்துக்கள் மீது குற்றவியல் விசாரணைகளை தொடங்கும் என்று அட்ராப் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற கடுமையான மீறல்களை தடுக்கவும் தண்டிக்கவும் தடைகள் ஒரு குறைந்தபட்ச வாய்ப்பாகும் என்று அவர் கூறினார். ஆஸ்திரேலியாவும் Israel மீது இருவழி ஆயுத தடையை விதிக்க வேண்டும். தொடர்ச்சியான ராணுவ வர்த்தகம் மற்றும் ஒத்துழைப்பு இஸ்ரேலின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பை வலுப்படுத்தவும் அதன் ராணுவ எந்திரத்தை அதிகாரம் செய்யவும் மட்டுமே உதவுகின்றது. சீனாவின் அன்ஹுய் மாகாணத்தில் உள்ள 650 ஆண்டுகள் பழமையான ஜெங்ஜாங் ட்ரம் கோபுரத்தின் கூரை இடிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. கோபுரத்தின் கூரை இடிந்து விழுந்த சமயத்தில் அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். நல்ல வாய்ப்பாக அந்த விபத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. கோபுரத்தின் கூரை இடிந்து விழுந்த வீடியோ இணையதளத்தில் வெளியாகி வைரலாகி உள்ளது. 1375ஆம் ஆண்டில் மிங் வம்சத்தின் போது இந்த கோபுரம் கட்டப்பட்டது. 2017ஆம் ஆண்டில் இந்த கோபுரத்தின் கூரை ஓடுகள் சேதமடைந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலேயே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தானின் தென்மேற்கு பலுசிஸ்தான் மாகாணத்தில் இன்று பாடசாலை பேருந்து அருகே குண்டுவெடித்ததில் குறைந்தது 4 மாணவர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என்று காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் தெரிவித்தனர். குஜ்தார் மாவட்டத்தின் பூஜ்ஜிய புள்ளி பகுதிக்கு அருகே வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனம் வழியாக குழந்தைகள் மற்றும் ஊழியர்களை ஏற்றிச் சென்று பள்ளி பேருந்து சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த போது இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததாக குஜ்தார் துணை ஆணையர் ஜாசிர் இக்பால் தஷ்டி தெரிவித்தார். குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்ட பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். மேலும் மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனைகளின் அனைத்து மருத்துவ ஊழியர்களும் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். சக்தி வாய்ந்த வெடிகுண்டுக்கு பிறகு பேருந்து முற்றிலுமாக அழிக்கப்பட்டதாக நேரில் கண்ட சாட்சிகள் தெரிவித்தனர். குண்டுவெடிப்பை தொடர்ந்து போலீசார் அந்த பகுதியை சுற்றி வளைத்து குற்றவாளிகளை கைது செய்ய சுற்றுப்புறங்களில் தேடுதல் நடவடிக்கையை தொடங்கினர். வெடிபொருட்களின் தன்மையை கண்டறிய சம்பவம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தாக்குதலுக்கு இதுவரை எந்த குழுவும் பொறுப்பேற்கவில்லை.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.